மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணியை நடத்தி வருகின்றனர். இதில் முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர். வாலாஜா சாலையில் ஆரம்பித்து அண்ணா நினைவிடம் வரை இந்த பேரணி நடந்துள்ளது. இந்த பேரணியை முன்னிட்டு வாலாஜா சாலை முழுவதும் போக்குவரத்து ஒரு வழியாக மாற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று மாலை மதிமுக சார்பிலும் பேரணி ஒன்றுக்கு அண்ணா நினைவு நாளையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்த உள்ளனர். திமுக சார்பில் நடைபெற்ற அமைதி பேரணியில் அமைச்சர் நேரு, ஆ. ராசா, தயாநிதி மாறன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்த இந்த அமைதி பேரணியின் முடிவில் மெரினாவில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அதிமுகவினரும் அண்ணாவின் நினைவு நாளை அனுசரிக்க உள்ளனர். இதனிடையில் நேற்றைய தினம் அண்ணா வழியில் அயராது உழைப்போம், மக்களிடம் செல்வோம், களம் 2026 நிச்சயம் வெல்வோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தார். இது சம்பந்தமாக அவர் வெளியிட்ட கடிதத்தில் 1967 துவங்கி 2026 ஆண்டு வரையில் இன்று நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு வரை அண்ணா வகுத்த திராவிட பாதையை பின்பற்றிய ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அண்ணா வழியில் இப்போதும் நாம் அயராது உழைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஹிந்திக்கு இடமில்லை என அண்ணா இருமொழி கொள்கையை நிலைநாட்டிய மாநிலத்தில் பாஜக அரசு இந்தியுடன் சமஸ்கிருதத்தை திணிக்கும் முயற்சியில் தீவிரமாக உள்ளது. நம்மை எதிர்ப்பவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அண்ணாவுடைய பெயரை தான் உச்சரிக்க வேண்டியுள்ளது. அதுதான் திமுக எனும் பேரியக்கத்தின் கொள்கைக்கான வெற்றி. என்றென்றும் நம்முடைய நெஞ்சில் நிறைந்திருக்கும் அண்ணாவின் நினைவு நாளில் அவரை போற்றுவோம். தமிழ்நாடு முழுவதும் கழக கிளைகள் தோறும் அண்ணாவின் படத்திற்கு மாலையிட்டும் மலர் தூவி அண்ணாவின் நினைவை போற்றி மரியாதை செலுத்துவோம். கலைஞரின் ஐம்பெரும் முழக்கங்களை உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டும் தேர்தல் களப்பணிகளை செய்வதற்கு ஆயத்தமாவோம். இவ்வாறு தெரிவித்திருந்தார். கடந்த 1967ஆம் ஆண்டு அண்ணா தலைமையில் முதன்முறையாக திமுக ஆட்சி அமைந்த நிலையில் அண்ணா 2 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்நிலையில் கடந்த 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி புற்றுநோய் காரணமாக அண்ணா உயிரிழந்தார். அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் தொடர்ந்து அண்ணாவின் பேச்சுக்களை திமுகவினர் சுட்டிக்காட்டி வருகின்றனர். கட்சியை சார்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் தொடர்ந்து அண்ணாவுடைய பேச்சை எப்போதும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாவின் நினைவு நாளையொட்டி முதல்வர் எக்ஸ்தல பக்கத்தில் அண்ணாவுக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது குறித்து முதல்வர் வெளியிட்டுள்ள பதிவில், பேரறிஞர் அண்ணா தமிழர்களின் மனசாட்சி. நினைவு நாளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அண்ணனை நினைக்கும் நாள்தான் எங்களுக்கு. அண்ணா சாலை, அண்ணா சிலைகள், அண்ணா மேம்பாலம், அண்ணா நூலகம், அண்ணா பேருந்து நிலையங்கள் என அண்ணா பெயர் சூட்டிய தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் அவரே நிறைந்திருக்கும்படி செய்தது கழக அரசு. மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, நிதி நெருக்கடி என்றெல்லாம் வஞ்சகங்களை செய்து கொண்டும் துரோகிகளை எல்லாம் துணை கழைத்து கொண்டு வந்தாலும் பாஜக அரசின் ஆணவத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் அண்ணாவின் தமிழ்நாட்டில் Get Out தான். ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் தமிழ்நாட்டை அண்ணா தான் ஆள்கிறார் என்று பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.